நாள் 39 கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியோடு எப்படி உறவாடுவது? இயேசு சொன்னார் யோவான் 14:17, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை பார்க்காமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களோடு தங்கி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். அப்போஸ்தலன் பவுல் ஒரு சபைக்கு சென்று அவர்கள் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை பெற்றீர்களா என்று கேட்டார். அவர்கள் பரிசுத்த ஆவி இருப்பதை கேள்விப்பட்டதே இல்லை என்று சொன்னார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள். இதை குறித்து கேத்தரின் குல்மன் என்ற ஊழியக்காரி சொன்னாங்க, இன்று கிறிஸ்தவர்கள் பரிசுத்த ஆவியை பற்றி அறியாமையால் பரிசுத்த ஆவியில் மிக குறைவாகவே செயல்படுகிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் பரிசுத்த ஆவியுடன் தொடர்பு கொள்ள உறவாட 4 விதமான வழிகள் இருக்குது. முதலாவது வழி மூடுபனி வழி. பரிசுத்த ஆவியானவர் ஏதோ ஒரு பொருள், ஒரு விஷயம் என்பது போல கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தெளிவற்ற யோசனை இருக்கிறது. அப்படியே மூடி இருக்குது, சரியா இல்லை. அவர்கள் இயேசுவையும் பரலோக பிதாவையும் புரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியை ஒரு அட்மாஸ்பியர், ஒரு சூழல், ஒரு சக்தி என்று பல்வேறு வகையான அக்கினி, காற்று என்று வெளிப்பாடுகளாக மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் விசித்திரமானவர் அல்ல. அவர் வல்லமை வாய்ந்தவர். அவரை பற்றி நாம் தெளிவற்று இருக்க தேவன் விரும்பவில்லை. நாம் முதலில் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வழி பழக்க தோஷ வழி, ஃபெமிலியாரிட்டி. சிலர் பரிசுத்த ஆவியுடன் தொடர்பு கொள்ளும் இரண்டாவது வழி இது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒருவேளை அந்த நபர் சபையிலேயே வளர்ந்திருக்கலாம், பரிசுத்த ஆவியை பற்றி வழக்கமான போதனைகளை கேட்டிருக்கலாம், டாக்டரின்ஸ் கோட்பாட்டாக இருந்திருக்கலாம். அவர்கள் பரிசுத்த ஆவியை ஒரு கான்செப்டாக, கருத்தாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவரை ஒரு வல்லமையாக, உணர்வாக, அனுபவமாக, அந்நிய பாஷைகளில் பேசுவதாக பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஐக்கியம் இல்லை. அவர்கள் அந்த பழக்க தோஷத்திலிருந்து, பரிச்சயத்திலிருந்து ஐக்கியத்துக்கு முன்னேற வேண்டும். மூன்றாவது வழி பரிசுத்த ஆவியோடு ஐக்கியம். பரிசுத்த ஆவியோடு தொடர்பு கொள்ளும் இந்த வழியிலே நீ அவரோடு பேசுகிறாய், அவர் ஒரு நபர் என்பதை நீ புரிந்து கொள்ளுகிறாய், அவர் பேசுவதையும் கேட்கிறாய். நீ பரிசுத்த ஆவியோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த ஐக்கியம் உருவாகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியுடன் ஆகிய நட்பு என்பது இன்னும் வேறுபட்டது. அதுதான் நாலாவது. பரிசுத்த ஆவியுடைய நட்பு என்றால் நீ அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் போது பரிசுத்த ஆவியின் நட்பு என்பது வழக்கமான நட்பிலிருந்து ஒரு வித்தியாசமாய், சற்று வித்தியாசமானது. யோவான் 14:15 இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு அவர்கள் ஏன் தன்னுடைய நண்பர்கள் என்பதை விளக்கினார். நட்பின் வரையறை என்னவென்றால், நாம் அவரோடு சுற்றி திரிவதனால் நம்ம நண்பர்கள் இல்லை.
இயேசு சொன்னார், நான் சொல்வதை நீ செய்தால் நீ எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்றார். கீழ்ப்படிதல் ஏற்படுகிற வரைக்கும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியம் ஒருபோதும் நட்பாக மலராது. பரிசுத்த ஆவியுடன் ஐக்கியத்தை வைத்துக்கொண்டு பாவத்தில் வாழ முடியும். ஜெபிக்காமல், பைபிளை படிக்காமல், சுவிசேஷ ஊழியம் செய்யாமல், மன்னிக்காமல் இருக்க முடியும். நீ கீழ்ப்படியாமலே இருக்கிறாய். அது நம்ம பல ஆவிக்குரிய நம்ம எல்லாரும் சேர்த்து பல பேர் அந்நிய பாஷையில பேசுகிறோம், கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம், ஆனால் கீழ்ப்படிதல் இல்லை. ஆவியினோட ஐக்கியம் இருக்குது, ஆனால் நட்பு இல்லை. பரிசுத்த ஆவியுடன் இன்டிமெசி, அதிக நெருக்கம் என்றால், பரிசுத்த ஆவியினுடன் உன்னுடைய நெருக்கத்தோட ஒரு கண்டிஷன் என்னன்னா, அவரை பற்றி மேலும் அறிந்து கொள்வதில் வளர்றது மட்டும் இல்லை, அவர் நம்மகிட்ட கேட்பதற்கு கீழ்ப்படிவதிலும், அது சில நேரங்களில் அவர் கேட்கறது இந்த ஆளுங்களை மன்னித்து விட்டுறியா, நம் வாழ்க்கையை சுத்தம் செய்வதற்கு அல்லது அதிகமாக ஜெபிப்பது போன்ற எளிய விஷயங்களை ஆவியானவர் கேட்கலாம், அதுக்கு கீழ்ப்படியணும். பரிசுத்த ஆவியினுடைய உன்னுடைய அதிக நெருக்கம், இன்டிமசி, கீழ்ப்படிதல் என்ற ஒரு விஷயத்தை பொறுத்தது. பரிசுத்த ஆவியின் நண்பர்களாக இருப்பவர்களை, அதிக நண்பர்களாக இருக்கிறதை நீங்க பார்க்கும்போது நீங்க நினைக்கலாம், ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஒரு வேளை ஜெபிக்கிறார் போல இருக்குன்னு. எப்போதும் எத்தனை மணி நேரம் ஜெபிப்பது பத்தி இல்லை, அது கீழ்ப்படிதலை பற்றியது. நம்ம எல்லாருமே ஜெபிக்கணும், பைபிளை படிக்கணும், உபவாசிக்கணும். ஆனால் இறுதியில பரிசுத்த ஆவி நமக்கு சொல்வதற்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதல் தான் நட்பை திறக்கிறது. ஐக்கியம் என்பது நான் பரிசுத்த ஆவியானவர் பேசுவதை கேட்கும் போது, ஆனால் நட்பு என்பது அவர் என்னிடத்துல பேசும்போது நான் அவர் சொன்னதை செய்வது. முதலிலே இதில் வளர்றது எப்படின்னா, சொல்லதை நமக்கு விருப்பமாக இருக்கலாம், அதை அறிக்கை செய்யலாம், ஆனால் அதை உண்மையிலேயே அர்த்தப்படுத்தாமல் மீன் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் காலப்போக்கிலே நீ அதை அர்த்த புஷ்டி உள்ளதாய் அர்த்தப்படுத்த ஆரம்பிக்கிறாய். அதன் மூலம் பரிசுத்த ஆவி ஆழ்த்தத்தம், அவர் யார் என்பதை நீ அறிகிற வகையிலே உன் முழு வாழ்வையும் கொடுக்க தயாராக இருக்கிறாய். இது இந்த உறவை எப்படின்னா, முதல்ல பழக்க தோஷத்துல ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் ஐக்கியம் கொள்ளுகிறாய். ஆனால் நட்பிலே ஆழமும் அதிகமாகவும் செல்ல சில சமயங்களிலே நமக்கு ஒரு விலை உண்டு. சில சமயங்களில் பண விஷயங்களையோ பொருள் விஷயங்களையோ விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அல்லது உபவாசம், ஜெபம், உன்னுடைய நேரங்கள், அர்ப்பணிப்போடு தேவனுக்கு ஊழியம் செய்யறதாக இருக்கலாம். ஆனால் எது ஆவியானவர் உன்னிடத்துல கேட்டாலும் அது தேவ வசனத்துக்கு ஒத்ததாகவும் உன் மாம்சத்துக்கு புறம்பாகவும் இருக்கும். நீ உனக்குள்ளே உன்னுடைய மாம்சம் அதிகமாக மரிக்கவும் அவர் உன்னிலே அதிகமாய் ஜீவிக்கவும் அது அப்படி ஆவியானவர் உனக்கு பேசுவார், உன்னோட நட்பு கொள்வார். நீ அதிகமாய் சோதிக்கப்படும் பகுதிகளில் தான் அதிக முன்னேற்றத்தை பெறுவாய் ஆவியானவரோடு நீ நட்பில் இருக்கும்போது. ஆமென்.